வணக்கங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மூணு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது பல்லடம் பஸ் பஸ் ஸ்டாண்டுங்க. ப பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே வீடுங்க. நடந்தே போயிடலாம். Samy Realestate பல்லடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோவுக்கு லைக் போடுங்க. உங்களுக்கு இடம் வீடு எது வேணாலும் கூப்பிடுங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு.
வணக்கங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது பல்லடம் பஸ் ஸ்டாண்டுங்க. இன்றைக்கி மூணு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு, அதை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே போயிடலாங்க. இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. பாருங்கள், நிறைய குடியிருப்பு பகுதிகள், அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. மூன்று வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடு தாங்க ஒயிட் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. டியூப்ளெக்ஸ் வீடுங்க. கீழே ரெண்டு வீடு, மேலே ஒரு வீடுங்க, மொத்தம் மூணு வீடுங்க. இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இங்கேருந்து பார்த்தா பல்லடம் பஸ் ஸ்டாண்டு தெரியும், கூப்பிடுற தூரம் தாங்க. பாருங்கள், இபி லைன் பார்த்தீங்கன்னா மூணு லைன் இருக்குதுங்க. மூணு வீட்டுக்கு மூணு லைன் இருக்குதுங்க. தனியாக சப்மீட்டர் வைக்கலிங்க, சர்வீஸே மூணு வாங்கியிருக்காரு. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. மொத்தம் லேண்ட் ஏரியா ரெண்டரை சென்ட்டுங்க. தெற்கு பார்த்து சைட்டில் வீட்டை கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இது போர்ட்டிகோங்க. கார் நிறுத்த முடியாதுங்க, டூ வீலர் மட்டும்தான் பார்க் பண்ண முடியும். இது ஃபஸ்ட்டு வீடுங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். தரையெல்லாம் சிமெண்ட்டு தரதாங்க. பெரிய ஹால், பத்துக்கு பதினேழு ஹால் சைஸுங்க. இந்த வீடு கட்டி பத்து வருடங்கள் ஆச்சுங்க. கிச்சனுங்க. ஹால்லேருந்து அப்படியே கிச்சனுக்கு போய்க்கலாம். இந்த ஆர்ச்சுக்குள்ளே கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு பத்துங்க கிச்சனோட சைஸு. கிச்சனில் விண்டோ கொடுத்துருக்காங்க. எல் ஷேப்பில் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் பாருங்கள், நிறைய செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பெட்ரூம்ங்க. பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத் பத்துக்கு பதினொன்றுங்க. பெட்ரூமில் மேலே எல் ஷேப்பில் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. ரெண்டு விண்டோ கொடுத்துருக்குறாங்க. தரை ஃப்ளோரெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிமெண்ட்டு தாங்க. மொத்தம் மூன்று வீடுகள் இருக்குதுங்க. கீழே ரெண்டு வீடுங்க, மேலே ஒரு வீடுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா போக்கித்துக்கு இரு இருக்காங்க. மூணு லட்ச ரூபா போக்கித்து கொடுத்துருக்காங்க. வாடகை கூப்பிட்டா ஆறாயிரரூவா வாடகை வருங்க. இன்னொரு வீட்டுக்கு நாலாயிரரூவா வருங்க. பத்தாயிரரூவா ஆச்சு கீழே. மேலே ஒரு பத்தாயிரரூவா வருங்க. இருபதாயிரரூவாங்க. நான் மூணு வீட்டுக்கு சேர்ந்து இருபதாயிரரூவா வாடகை, மாதம் வாடகை வருங்க. இப்போ ரெண்டாவது வீட்டை பார்க்கலாங்க. பாருங்கள், போர்ட்டிகோ அப்படியே உள்ளே வந்தோம்னா டூ வீலராக நிறுத்திக்கலாம். இப்போ ரெண்டாவது வீட்டை உங்களுக்கு உள்ளே போய் காமிக்கிறேங்க. வாங்க உள்ளே போகலாம். இது கிச்சனுங்க. பாருங்கள், கிச்சன். கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டுங்க. விண்டோ கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டு இருந்தவங்க குடியிருந்தவங்க காலி பண்ணிட்டாங்க. ஏன்னா வீடை விற்கிறதுனால அவங்க காலி பண்ணிட்டாங்க.
பாருங்கள், பத்துக்கு பதினொன்று பெட்ரூமோட சைஸ் பத்துக்கு பதினொன்று, எட்டுக்கு எட்டு கிச்சன் சைஸுங்க. பத்துக்கு பதினொன்று பெட்ரூம் சைஸுங்க. மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, விண்டோ கொடுத்துருக்குறாங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க இந்த ரூ பெட்ரூமில். இந்த வீடு வாடகை கூட்டம்னா ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு போகுங்க. ஏன்னா பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்கிறனால தாராளமாக நாலாயிரம் ரூபாய்க்கு போகுங்க. ஏற்கனவே இருந்து நாலாயிரம் ரூபாய்க்கு இருந்திருக்காங்க. வீடு விற்கிறனால காலி பண்ண சொல்லிட்டாங்க. தண்ணி பைப்பு ரெண்டு இருக்குதுங்க. அத்திக்கடவு தண்ணி தண்ணி வந்துகிட்டே இருக்குங்க. வாரத்துக்கு நாலு நாளைக்கு வருதுங்க. ரெண்டு தண்ணி பைப்பு இருக்குதுங்க. மூணு சர்வீஸ் இருக்குதுங்க. சர்வீஸ்னால் இபி சர்வீஸ் மூணு இருக்குதுங்க. அவுட்டர் சைட் டாய்லெட் பாத்ரூமுங்க. ஃபஸ்ட்டு வீட்டுக்காரர் இருக்காது. வாங்க மேலே ஸ்டெப்பில் போகலாம். மேலே போய் மேலே இருக்கிற வீட்டை பார்க்கலாம். அது பெரிய வீடுங்க, டூ பிஹெச்கே வீடுங்க. அது வடக்கு பார்த்த வீடுங்க. ரெண்டு கிழக்கு பார்த்த வீடு, மேலே இருக்கிற வீடு வடக்கு பார்த்த வீடு. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னா சொன்னபடி, Samy Realestate. பாருங்கள், பல்லடம் பஸ் ஸ்டாண்டே காமிக்கிறேன் உங்களுக்கு. விண்டோவிலேருந்து ஜூம் பண்ணி காமிக்கிறேன், இருங்க. பாருங்கள், ஜூம் பண்ணுறேன். அந்த ஓடு மாதிரி மேலே கூரை போட்டிருக்குது பாருங்க, அதுதான் ஆரியாஸ் ஹோட்டலுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்டு ஆரியாஸ் ஹோட்டலுங்க. இதுதான் ப பஸ் ஸ்டாண்டுக்கு இந்த வீட்டுக்கு இருக்கிற டிஸ்டன்ஸுங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. கூப்பிட்டா கூட கேட்குற தூரம் தாங்க. பத்துக்கு பதினாறு ஹால் சைஸுங்க. ஹாலில் பெரிய விண்டோ, ரெண்டு விண்டோ கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு வாடகைக்கு இருந்தவங்கள விற்கிறதுனால காலி பண்ண சொல்லிட்டாங்க. இந்த வீடு கொஞ்சம் அர்ஜென்ட் சேல்ஸுங்க, அவசர விற்பனை. பாருங்கள், கிச்சன் நல்ல கிச்சன் பெருசாகவே இருக்குங்க. பத்துக்கு பதினொன்று கிச்சன் சைஸுங்க. நல்லா கிச்சனில் நிறையா செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க, ஸ்லாப் கொடுத்துருக்குறாங்க. இதில் குடி யாரும் இல்லைங்க, இருந்தவங்க காலி பண்ணிட்டாங்க. விண்டோ கொடுத்துருக்குறாங்க. மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. இந்த வீட்டுக்கு ஒரு பெயிண்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப லட்சணமாக நல்லா இருக்குங்க. பெயிண்டிங் மட்டும் ஒன்று பண்ண வேண்டியது இருக்குங்க. பாருங்கள், வீடியோவில் கொஞ்சம் பெயிண்ட் பண்ணுற மாதிரி தெரியுது. ப பெயிண்ட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நல்லா நீட்டாக இருக்குங்க. இந்த வீடு கட்டி பத்து வருஷங்கள் ஆச்சுங்க. ரெண்டு பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினொன்று பெட்ரூம் சைஸுங்க. மேலே எல் ஷேப்பில் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமுக்கு ரெண்டு விண்டோ கொடுத்துருக்குறாங்க. சுற்றிலுமே குடியிருப்பு பகுதிகளுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர் தொடர்பு கொள்ளுங்க. லோன் வேணும்னா நாங்களே லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். பூஜா ரூமுங்க தனியாக இருக்குதுங்க. பூஜா ரூம் தனியாக இருக்குது. கிழக்கு பார்த்து இருக்குதுங்க பூஜா ரூமு. அப்படியே வந்தோம்னா ஹாலுக்கு வந்தோம்னா ஹால்லேருந்து ரெண்டாவது பெட்ரூமுங்க. ரெண்டாவது பெட்ரூமும் சைஸும் பத்துக்கு பதினொன்றுங்க. பாருங்கள், எல் ஷேப்பில் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, விண்டோ கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க இதில். இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். அதாவது கையெழுத்து பார்ட்டியும் காசுக்கிற பார்ட்டியும் மீடியேட் பண்ணி பேசிக்கங்க. இந்த வீட்டின் விலை, மொத்த விலை ஏ டு ஜெட் அனைத்தும் சேர்த்து நாற்பது லட்சம் ரூபாங்க. நேரடியாக பேசிக்கங்க. நன்றி, வணக்கம்.